மகாநதி சங்கர் ஒரு நடிகராக, சண்டை கலைஞராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். இன்று வேண்டுமானால் சின்ன திரையில் இவர் நாடகங்களில் நடித்து வரலாம். ஆனால் ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் கொடூர வில்லனாக பார்க்கப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சண்டை கலைஞராக சினிமா உலகில் தனது வாழ்க்கையை தொடங்கி ஏழு ஆண்டுகள் திரைப்பட உலகில் ஒரு ஸ்டன் கலைஞராக தனது வாழ்க்கையை தொடர்ந்தவர் அம்மா வந்தாச்சு என்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமானார். கமலஹாசனின் மகாநதி திரைப்படத்தை இன்றும் யாராலும் மறக்க முடியாது. அந்த திரைப்படத்திற்கு வலு சேர்த்தவர் மகாநதி சங்கர். அந்த திரைப்படத்தை பார்க்கும் ஒவ்வொருவருக்கும் மகாநதி சங்கரை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடும். அந்த அளவுக்கு தனது அசாத்திய வில்லத்தனத்தை அந்த திரைப்படத்தில் காட்டி சங்கர் எனும் தனது பெயரை மகாநதி சங்கராக மாற்றிக்கொண்டார். தீனா படத்தில் நடிகர் அஜித் குமாருக்கு தலை என்று பெயர் வைத்தவரே மகாநதி சங்கர் தான். பின் நாட்களில் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் முன்னணி நட்சத்திரங்கள் பலருடன் இணைந்து குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் வில்லன் கதாபாத்திரங்களிலும் நடிக்கத் தொடங்கியவர் தற்போது ஒரு காமெடி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார்.